இன்று அநேகர் தேவன் என்னை வேலை ஸ்தலத்தில் உயர்த்த வேண்டும், கையிட்டு செய்யும் வேலைகள் வாய்க்க வேண்டும் என்றெல்லாம் ஜெபிக்கிறார்கள். ஆனால் தேவன் ஒருவனை உயர்த்தவும் புதிய பொறுப்புகளை கொடுக்கவும் அவனுக்கு தேவையான குணாதிசயங்கள் என்ன என்று எப்போதாவது யோசித்திருக்கிறீர்களா? யாத்திரையாகமம் 18:21 இஸ்ரவேல் ஜனங்களுக்கு தலைவர்களை தேர்ந்தெடுக்கும் போது எதிர்பார்க்கப்பட்ட 3 குணாதிசயங்கள் கூறப்பட்டுள்ளது. இது திறமை, தாலந்து, ஐஸ்வர்யம் அல்லது பிரபல்யம் இவைகளை சார்ந்தது கிடையாது. முதல் குணாதிசயம் தேவ பயம். தேவ பயம் என்பது தேவனிடத்தில் உள்ள ஆழ்ந்த மரியாதையால் வருகிறது. இந்த உலகத்தில் வேறு எதையும் விட தேவனின் பிரசன்னத்தின் மேல் உள்ள தாகத்தால் வருகிறது. எனவே இந்த குணாதிசயம் உள்ளவர்கள் தேவனை துக்கப்படுத்தி பிரசன்னத்தை இழக்காமல் கவனமாக பயபக்தியோடு வாழ்வார்கள். இரண்டாவது குணாதிசயம் உண்மை, நேர்மை மற்றும் நம்பிக்கைக்குரியவராயிருப்பது. இந்த குணாதிசயம் உள்ளவர்கள் தங்களை காத்துக்கொள்ள பொய் சொல்ல மாட்டார்கள். தவறு நடந்துவிட்டால் மற்றவர்கள் மீது குறை சொல்ல மாட்டார்கள். சூழ்ச்சி திறத்தால் முடிவுகளை மாற்றி அறிக்கை சமர்ப்பிக்க மாட்டார்கள். தவறு கண்டுபிடிக்கும் மனப்பான்மை அவர்களிடம் காணப்படுவதில்லை. அவர்கள் மனிதனுக்கும் தேவனுக்கும் முன்பாக உண்மையுடன் வேலையை சேவையாக கருதி செய்வார்கள். மூன்றாவது குணாதிசயம் நேர்மையற்ற ஆதாயத்தை வெறுப்பது. இந்த குணாதிசயம் உள்ளவர்கள் நீதியை திசை திருப்ப பரிசுகளையோ பதில் உதவிகளையோ ஏற்றுக்கொள்வதில்லை. அவர்களிடம் பண ஆசை, பொருள் ஆசை மற்றும் பேராசை காணப்படுவதில்லை. பிரச்சனைகளையும் மிரட்டல்களையும் பொருட்படுத்தாமல் எப்போதும் சரியானதையே செய்வார்கள். தேவன் இந்த 3 குணாதிசயங்கள் உங்களிடம் இருக்கிறதா என்று ஆராய்ந்து பார்க்கிறார். சரியான நேரத்தில் உங்களுக்கு புதிய பொறுப்புகளை தந்து உங்களை உயர்த்துவார், உங்களை ஊக்குவிப்பார். இப்படி மாற பிரயாசப்படுங்கள். ஆமென்.